அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இன்னைக்கு வந்து நம்ம கையெழுத்து, அதாவது நம்ம Signature போடுறோம் இல்லையா, அதோடைய முக்கியத்துவத்தை பற்றி பார்ப்போம். இதோட என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் சேர்த்து நீங்கள் எழுதுறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துருவோம். ஸோ Signature போடும்போது for example contract, agreement, letter எழுதுறீங்க, இல்லை நீங்கள் ஒரு மிகப்பெரிய அஃபீஷியலாக இருக்கீங்க, in any terms if you are in diary எழுதுறீங்க, இல்லை நோட்ஸ் எழுதுறீங்க, இல்லை கிளாஸ் ஒர்க்கில், இல்லை வந்து கிளாஸ் நோட்ஸ், ஹோம் ஒர்க்ஸ் எது எழுதுனாலும் சரி, ஸ்டார்ட் this practice. Date எழுதுங்க, டே எழுதுங்க, டைம் எழுதுங்க. If at all அஃபிஷியலாக இருக்கிறீங்க அப்படின்னா make sure you write your date, day and time. எப்போ கையெழுத்து நான் பத்து மணிக்கு, ராத்திரி பத்து மணிக்கு கையெழுத்து போட்டேன்னா பத்து மணின்னு போடுங்க. இல்லை க வந்து விடிய காலைல மூன்றரை மணிக்கு கையெழுத்து போட்டிங்கன்னா மூன்றரை மணின்னு சொல்லி டைம் எழுதுங்க. என்ன தேதியோ அந்த தேதி எழுதுங்க. ஏன்னா டேட்டும் டேவும் நிறைய நேரங்களில் சேமாக இருக்காது. நம்ம ஒரு டேட் போட்டிருப்போம், ஆனால் நம்ம நினச்சிருப்போம் அது திங்கக்கிழமைன்னு சொல்லி நம்ம எழுதிடுவோம் சம்டைம்ஸ். ஏன்னா நீங்கள் இங்கே ரை இங்கே நம்ம நார்மலாக வந்து ஒரு லெட்டரே எழுதுகிறோம், ஒரு நோட்டீஸ் கொடுக்குறோம் அப்படின்னா லெஃப்ட் சைடில் நம்மளுடைய டேட் அண்ட் நம்மளுடைய லொக்கேஷன் எழுதுவோம். அதாவது லொக்கேஷனாக ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போது சேலம் இல்லை சென்னை அந்த மாதிரி நம்ம எழுதாது எழுதி தான் நம்ம எழுதுவோம். அதே மாதிரி இந்த இந்த டேட் டே உங்க அப்படிங்கிறது வந்து ஒரு புதிய விஷயம் கிடையாது. நான் சொல்கிறது நம்மளுடைய ஸ்கூல்ஸில் நம்ம ஸ்டார்ட் பண்ண லெட்டர், கடிதம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழுதுவோம். அதில் வந்து லீவ் லெட்டராகவே இருந்தாலும் சரி, இல்லை அஃபிஷியல் ஃபார்மல் இன்ஃபார்மல் லெட்டர்னு சொல்லுவோம். அது எழுதும் போதே நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா டேட் எழுதி தான் நம்ம அந்த லொக்கேஷன் எழுதி தான் எழுதுவோம். ஸோ அந்த ப்ராக்டிஸ் வந்து over the period of time அதை கண்டினியூ பண்ணுறதில்ல. ஸோ அது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அதோட இம்பார்ட்டன்ஸ்க்காக நம்ம சொல்கிறோம். இப்போ நீங்கள் ஒரு அஃபிஷியலாக இருக்கீங்க, ஒரு போஸ்டிங்கில் இருக்கீங்க அப்படின்னா make sure you write this date, day and time. For எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்கள் பை மிஸ்டேக் வந்து இந்த சைடு லெஃப்ட் சைடில் வந்து தேர்ட்டி இருக்கலாம், பட் அன்னைக்கு வந்து ஃப்ரைடேவாக இருந்திருக்கும். நீங்கள் மேபி டிஃப்ரெண்ட்டாக எழுதிருந்தீங்கன்னா அது ஒரு கிளாஷ் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஐடென்டிஃபிகேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து when you write your location in specific, if you are in your home or if you are in your office, write it as office comma Coimbatore அப்படின்னு சொல்லி எழுதுங்க. ஸோ that உங்களுக்கு நீங்கள் அனலைஸ் பண்ணி போய் அங்கே எங்கே நீங்கள் இருந்தீங்க, பர்டிகுலராக எங்கே இருந்தீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி லைக் கான்ட்ராக்ட் போகும்போதும் சரி, அக்ரிமெண்ட் போகும்போதும் சரி, லெட்டர் எழுதினாலும் சரி, நீங்கள் வந்து எந்த மாதிரியான ஒரு நோட்டீஸ் இல்லை வந்து ஒரு பர்டிகுலர் ஃபார்மட் ரெடி பண்ணுறீங்க, லீகலாக வந்து நீங்கள் ஏதாவது ஃபைல் பண்ண போகிறீங்க, இல்லை வந்து ஒரு you are sending some post courier அனுப்புகிறீங்க, இல்லை it can be of any any ஆன ஒரு விஷயமா இருக்கலாம். ஸ்டார்டிங் ஃப்ரம் your நோட்டில் எனி ரெகுலர் நோட்ஸ்லேருந்து anything it can be. So இந்த மாதிரி எழுதுறது வந்து it's a long டேர்மான ஒரு பெனிஃபிஷியலான ஒரு விஷயம். So make sure you start from the moment after completing this video. இந்த வீடியோ பார்த்துட்டீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த ப்ராக்டிஸை கொண்டு வாங்க. This this thing will help you a lot. இது இந்த மாதிரி நான் என்னுடைய கையெழுத்து எனக்கு வித் டே அண்டு டேட் இந்த டைமோடு எழுதுறது எனக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருந்திருக்கு. So whenever you sign as authority or as a general public, ஒரு அதிகாரியாக இருந்தாலும் சரி, ஒரு சாமானிய மக்களாக இருந்தாலும் சரி, இந்த தேதி, என்ன நாள், என்ன நேரம், எங்கே இருக்கிறீங்க அப்படிங்கிறத எழு அப்படிங்கிறத குறிப்பிடுங்க. இந்த குறிப்பு வந்து ஏதோ ஒரு ஒரு கையெழுத்து நீங்கள் ஒரு மிஸ்மேட்ச் ஆகுது, யாராவது உங்கள் ஃப்ராடுலண்ட்டாக பண்ணியிருக்காங்க அப்படின்னா உங்களால் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து வெறும் கையெழுத்து தான் போட்டேன். அப்புறமா வந்து ஒரு டைமில் வந்து எனக்கு ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுது, என்ன நாளில் கையெழுத்து போட்டீங்கன்னு கேட்கும் போது எனக்கு அதை சொல்ல தெரியல. அப்போது அன்னின் அந்த நாளில் இருந்து நான் I started to write date date எழுத ஆரம்பித்தேன். அப்புறமா ஒரு குறிப்பிட்ட ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து என்ன பர்டிகுலர் அந்த டே என்ன டே அப்படின்னு கேட்டாங்க. அப்போது வந்து நம்ம பர்த்டேஸ்லாம் கேட்பாங்க பார்த்தீங்களா, உங்களுடைய பிறந்தநாள் அப்போது நீங்கள் எப்போ என்ன டே கண்டுபிடிப்போம், அந்த மேக்ஸ் கால்குலேஷன் போடுவோம் பாருங்கள். இப்போ என்ன டேங்கிறத கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஸோ இப்போ நான் என்ன ரியலைஸ் பண்ணேன், ஓகே நம்ம டே எழுதணும் போல் அப்படிங்கிற ஒரு பாயிண்டில் நான் ரியலைஸ் பண்ணேன். அப்போது நான் அப்போலேருந்து டேட்டு டே ரெண்டுமே சேர்த்து எழுத கற்றுக்கிட்டேன். இதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் என்ன டைமில் மேம் கையெழுத்து போட்டீங்க அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல எனக்கு பாயிண்ட் வந்தது. ஸோ ஓகே, நம்ம இனிமேல் கையெழுத்து போடும்போது டேட்டு டே டைமோடு நம்ம கையெழுத்து போடுற பழக்கத்தை வந்து கொண்டு வரணும் லைஃப்பில் அப்படின்ட்டு நான் டைம் காலையிலனா விடிய காலைல மூன்றரை மணிக்கு கையெழுத்து போனால் மூன்றரை மணின்னு எழுதுவேன். ஒரு சில நேரங்களில் நைட் டைம் ஆகிடுச்சு, nine o'clock, ten o'clock, eleven ஓ கிளாக்னாலும் லெவன் பிஎம்னு எழுதுவேன். அதனால நம்ம அதை வந்து ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. நம்ம கையெழுத்து போட்ட டைம் டேட்டு, ஸோ இது நம்ம இருக்கும். நம்ம ஆல்ரெடி நம்மளுடைய லெஃப்ட் சைடில் வந்து நம்ம லொக்கேஷன் நம்ம எழுதியிருப்போம். இப்போ எங்கே இருக்கோம், கன்சர்ன்ட் எந்த சிட்டியில் இருக்கோம், இல்லை என்ன டிஸ்ட்ரிக்டில் இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம எழுதிடுவோம். ஸோ இந்த பர்டிகுலர் இந்த கண்டென்ட்டையும் நான் எப்படி லொக்கேஷன் ஏன் வந்து ரொம்ப பர்டிகுலராக மென்ஷன் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா, சம்டைம்ஸ் என்னுடைய நோட்ஸில் என்னுடைய டெய்லி யூஸிங்கில் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஹிண்ட் எழுதும் போது எங்கே அந்த இது ஐடியா வந்துச்சு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு living room particularly in this Coimbatore அப்படின்னு சொல்லிட்டு எழுதிடுவேன். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சென்னையில் இருக்குன்னா, இப்போ வந்து ஐ மீன் my ஹவுஸ்னால் ஹவுஸ் சென்னை அப்படின்னு போடுவேன். இல்லை ஆஃபீஸில் எழுதுறேன்னா ஆஃபீஸ், இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் செங்கல்பட்டுனா செங்கல்பட் அப்படின்னு சொல்லி எழுதுவேன். ஸோ இந்த மாதிரி எழுத எழுத you will get into practice. இப்போ நான் கிராஸ் வெரிஃபை பண்ணணும், நான் கையெழுத்து போட்டேனா இல்லையா அப்படிங்கிறது இந்த மாதிரி எடுத்து நான் கிராஸ் செக் பண்ணிடுவேன். ஸோ இந்த ப்ராக்டிஸை கொண்டு வாங்க. ஏன்னா நம்ம மேக்ஸிமம் வந்து ப்ரிவென்ஷன், ப்ரிகாஷன்ஸ், மெஷர்ஸை தான் நம்ம நிறைய ஃபோக்கஸ் பண்ணுறோம். பிரச்சனை முந்தினதுக்கப்புறமா அதை போய் ஃபேஸ் பண்ணாலும் அதனால நமக்கு எந்த பெரிய பயன் கிடைக்க போகிறது கிடையாது. It will be very late and delay. Most probably delayed justice is always a denied justice தான். அதனால் வந்து நான் ஆல்ரெடி நிறைய வாட்டி like I am insisting. So prevention, precaution, safety measures இது எல்லாமே கண்டிப்பாக லைஃப்பில் ஃபாலோ பண்ணுங்கள். அந்த மாதிரியான விஷயந்தான் இதுவும். ஸோ நீங்கள் பேங்க்கில் போய் கையெழுத்து போடுறீங்க, லோனில் கையெழுத்து பண்ணுறீங்க, இல்லை வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஏதாவது you are going for some other country, so terms and கண்டிஷனில், ஜாப் கான்ட்ராக்டில், சில எனி எனிவேர் எல்ஸ் நீங்கள் வந்து முக்கியமான தருணங்கள் மட்டும் இல்லை, மேக்ஸிமம் கையெழுத்து போடும் போதே இந்த ப்ராக்டிஸை கொண்டு வாங்க. உங்கள் பசங்களுக்கும் இந்த ஹேபிட்டை வந்து from the root they should start this. So நீங்கள் கை நாட்டாக இருக்கீங்கன்னா பிரச்சனை இல்லை. கை நாட்டு வச்சதுக்கப்புறமா உங்களுடைய நாள் என்ன, தேதி, நீங்கள் என்ன நேரத்தில் கையெழுத்திட்டீங்க, எந்த இடம்னு இருக்கும், அந்த இடத்த குறிப்பிடுங்க, ப்ராக்கெட்டில் போட்டு குறிப்பிட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நிறைய இடங்களில் கேஸ் வருது அப்படின்னா அவங்களுக்கு தெரியாது, இந்த நாள்னு எழுதுவாங்க, குறிப்பிட்டு எழுதுவாங்க. ஆனால் என்ன தேதி அப்படிங்கிறது நமக்கு தெரிய வராது, என்ன நேரத்தில் அவங்க பண்ணியிருக்காங்க தெரியாது. குத்து மதிப்பாக ஒரு தேதி போட்டுருவாங்க. ஸோ இந்த ஹேபிட்ஸ் வந்து நீங்கள் எப்பயுமே வந்து ட்ரூ, அதுதான் ட்ரூனஸ். ஸோ அந்த ஹானஸ்ட்டாக அந்த டேட்டு டே அண்ட் டைமை எழுத பழகுங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அண்டு நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் if you want to cross verify, cross check பண்ணணும், இப்போது ஏதோ ஒரு இடத்துல maybe you are going back to two to three years முன்னாடி வந்து நீங்கள் செக் பண்ணணும், எங்கே இருந்தேன் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கும் போது அந்த பர்டிகுலர் நோட்ஸோ பேப்பர்ஸோ ஃபோட்டோ காப்பீஸோ ஏதாவது இருந்தால் நீங்கள் எடுத்து பார்க்கும்போது ஓகே நம்ம இங்கே தான் இருந்திருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஸோ மேக் ஷுர் ரொம்ப ஃபார்மலான லெட்டர்ஸில் டேட்டு டே டைம் கண்டிப்பாக எழுதுங்க. இன்ஃபார்மலான இதில் நோட்ஸில், கிளாஸ் ஒர்க்ஸில், ஹோம்ஒர்க் நோட்டில், டியூஷன் நோட்டு, இல்லை வந்து நீங்கள் வந்து ஒரு நார்மல் அக்ரிமெண்ட் கான்ட்ராக்ட்லாம் போடுறீங்க அப்படின்னா லீஸ் அக்ரிமெண்ட்டு இல்லை ரெண்டல் அக்ரிமெண்ட்ஸ், இந்த மாதிரியான அக்ரிமெண்ட்ஸ் போடும்போது make sure you write date, day, time along with location. இதை நான் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு மெயிலில் பார்த்தீங்கன்னா mail G G I mean Google app ஒரு இன்டர்நெட் ஆப்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அதில் date, day, time and particularly லொக்கேஷனோடு சேர்ந்து நம்மளுடைய இதாக அட்மிட் ஆகிருக்கும். ஸோ நம்ம கிராஸ் செக் பண்ணும் போதோ, நம்ம கண எப்போ காசு டிரான்சாக்ட் பண்ணோம் அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃப் வந்து நம்ம எடுக்கும் போது நமக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாரோ ஒருத்தவங்க கேட்குறாங்க, லைக் நீங்கள் வந்து காசு கொடுத்துட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமாண்ணே இந்த நாள் இந்த தேதி இந்த நேரத்தில் நான் தான் அனுப்பி விட்டலண்ணே அப்படின்னு உங்களால் சொல்ல முடியும். இப்போ ஜிபே பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வச்சுருந்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அது உங்களுக்கு யூஸ். பில் வந்து சம்டைம்ஸ் என்ன பண்ணுவோம்னா பில் கையில் கொடுக்க மாட்டாங்க. பில் கையில் கொடுக்கல, நீங்கள் ஜிபே பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு அது ஒரு எவிடன்ஸாக இருக்கும். நம்ம இந்த ஷாப்பில் வந்து இந்த அமௌண்ட் நம்ம டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுப்பீங்க. ஸோ நிறைய இன்டர்நெட்டில் மேக்ஸிமம் வந்து date, date, time and along with the locations வந்து மேக்ஸிமம் வந்து தெரிஞ்சு போயிடும். அதனால் வந்து மேக் ஷூர் நீங்கள் யாராவது ஒருத்தவங்க அக்ரிமெண்ட்குள்ளே போகணுன்னா மேக் ஷூர் ஒரு அட்வொகேட்டை ஒன்றுக்கு மூ மூணு இல்லை one to three maximum advocates வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். அதை எழுதும் போது ஃபோட்டோகிராஃப் பண்ணுங்கள், வீடியோஸ் எடுத்துக்கோங்க. அதெல்லாம் வந்து மெயில்லையோ பென்ட்ரைவ்லேயோ இல்லை மல்டிபிள் டிவைசஸில் போட்டு வைங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு அட்வொகேட்டாக இருக்கிறீங்க, நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அந்த பர்டிகுலர் ஃபுல் டாக்குமெண்ட்டையும் மெயின்டைன் பண்ண பாருங்கள். அந்த மெயின்டைன் பண்ண copy hard copy as well as soft காப்பியாக வச்சுக்கிறது it's a very அட்வைசபிளான ஒரு விஷயம். ஏன்னா நிறைய அட்வொகேட்ஸே நிறைய நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகளை உள்ளாராங்க. அதனால் அதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான முறைகள் மெஷர்ஸ் எடுக்கிறது சிறப்பாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லிட்டு இந்த பர்டிகுலர் அவேர்னஸ் வீடியோவை நான் வந்து நிறைவேற்றிக்கிறேன். நன்றி, வணக்கம்.